Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா வந்து கருவாட்டு குழம்பு தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்காங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டுக்கிறாங்க. இன்றைக்கி நான் டிஷ்ஷு செய்யலை, அதனால தான் சூப்பராக வீடியோ எடுக்க போகிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் அத்தை தான் வந்து கருவாட்டு குழம்பு செய்கிறாங்க. இப்போ வந்து பூண்டு வந்து சேர்த்துக்கிறாங்க. கருவாடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஊற வச்சுருக்காங்க. ரெண்டு காணாங்கத்தை கருவாடு, அப்புறம் வாழை கருவாடு கொஞ்சம். பூண்டு வந்து வதங்கிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறாங்க. குழம்புக்கு ஏற்ற மாதிரி வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருப்பாங்க, அதை வந்து சேர்த்துக்கிறாங்க. இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்காங்க. அப்புறமேட்டு கருவாட்டு குழம்புக்கு கத்திரிக்காவும் வாழைக்காய், உருளைக்கிழங்கு இது மூணுத்தையும் நாங்கள் சேர்த்து தான் இன்னைக்கு கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்காக எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டாங்க. வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்காங்க. அதுலேயும் எண்ணெய் தான் இருந்துச்சு. இப்போ தக்காளியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பழம் கட் பண்ணியிருக்கீங்களா அத்தை?
மீடியம் சைஸ் ஒரு நாலு.
மீடியம் சைஸு ஒரு நாலு தக்காளி நல்லா பழமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதையும் வந்து இப்போ நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறாங்க. இப்போ கருவாட்டு குழம்புக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கிறாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வதங்கிருச்சு. நல்லா பழமா இருக்கு. அந்த தக்காளி போட்டிருக்காங்க, நல்லா வதங்கிருக்கு. இப்போ வந்து இந்த குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் வந்து சேர்க்க போறாங்க. குழம்பு மிளகாத்தூள் தான். குழம்பு மிளகாத்தூள் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. நீங்க வந்து என்னோட GAYATHRI KARTHIK சேனல்லேயே நான் குழம்பு மிளகாத்தூள் எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் அதை டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்றேன், நீங்க பாருங்க. அப்படி இல்லை உங்களால பண்ண முடியலன்னா நீங்க கடையில கூட வாங்கிக்கலாம். நிறைய பிராண்ட் விற்குது. சக்தி குழம்பு மிளகாத்தூள், ஆச்சி குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் என்னது நிறைய பிராண்ட் விற்குது. நீங்க அதுல வந்து எது பெஸ்டா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்க வந்து வாங்கிக்கலாம்.
எவரெஸ்ட்டு எவரெஸ்ட்டு
எவரெஸ்ட்ல சில்லி பவுடர் தான் நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி நீங்க ஏதாச்சும் ஒரு பவுடர் வாங்கிக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் திக்கா வரும் குழம்பு. இந்த மிளகாத்தூளும் கொஞ்சம் பச்சை வாசனை போற அளவுக்கு வதக்கிட்டாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா குழம்புல போடுறதுக்கு கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் வந்து கட் பண்ணி வச்சிருக்காங்களா, அதை வந்து சேர்த்துக்கிறாங்க.
தண்ணி ஊற்றணும்.
இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி வந்து சேர்த்துக்கலாம்.
ஒரு ரெண்டு டம்ளர் வரும்.
ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி அளவுக்கு சேர்த்துருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம புளி ஊற்றுவோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து கொதிக்கணும், காய் வேகணும். காய் வெந்ததுக்கு அப்புறம் தான் வந்து புளி சேர்ப்பாங்க.
கருவாடு போட்டு அப்புறம்
கருவாடு போட்டுட்டு அப்புறமேட்டு புளி தண்ணி சேர்ப்பாங்களா? அப்படியா?
ம் கருவாடு வேணும்ல.
ஆ, குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கருவாடு சேர்த்துக்கலாம். எல்லா வெஜிடபிள்ஸும் நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த குழம்பு லைட்டாக கொதிச்ச உடனே நம்ம வந்து புளி சேர்த்துக்கலாம். கருவாடும் போட்டாச்சு. நல்லா வந்து லைட் கொதி வந்துட்டே இருக்குது. இந்த சமயத்தில் வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்துட்டா கருவாட்டு குழம்பு ரெடி. சூப்பரான கருவாட்டு குழம்பு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள் கருவாட்டு குழம்ப. வாசனை செம்மையாக வந்துட்டுருக்கு. அவ்வளோதான், நம்மளோட குழம்பு வந்து ரெடி. லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டுட்டு ஆஃப் பண்ணியாச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் கருவாட்டு குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் GAYATHRI KARTHIK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Have a healthy life.